30 நாள் ஒருத்தர் மேல் வழக்கு பதிவு பண்ணி ஜெயிலில் இருந்தாலே 31வது நாள் வந்து அவருடைய பதவி போயிடும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலரே வைங்களேன், ஒரு கவுன்சிலரே 30 நாள் உள்ள இருந்தார், 31வது நாள் ஒரு கவுன்சிலர் பதவி போயிடும். குற்றவாளின்னு ஒருத்தர் நிரூபிக்கணும், ஆதாரம் கொடுக்கணும், அது நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும்.
ம். ம்.
தீர்ப்பு கொடுத்தா தான் குற்றவாளி. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே குற்றவாளிகள் கிடையாது.
ஓகே.
நீங்க சிறைச்சாலையில் உள்ள இருக்கக்கூடிய எல்லாருமே குற்றவாளியும் கிடையாது.
இல்ல, இந்த சட்டம் அப்படியும் சொல்லல. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாரும் தூக்குல போகணும்னு சொல்லல. பதவி தானே பறிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அது நிரூபிக்கணும்ல. இப்போ வந்து ஒருத்தர் மேல வழக்கு போடுறீங்க, ஏதோ ஒரு இடி வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு, அவர் ரிமாண்ட் பண்ணி 30 நாள் உள்ள வச்சிருக்கீங்க, அவர் 30 நாள் பதவி போயிருது, அவர் 5 வருஷம் கழிச்சு அந்த பதவி அவர் குற்றம் நிரபாதை நிரூபிக்கிறாரு, இப்போ அவருடைய பதவி. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றதா, இதை பத்தி விவாதிக்கணும், 65 லட்சம் பேருடைய டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆதாரம் எடுத்துக்கிற மாட்டேன்றாங்க. உச்சநீதிமன்றம் ஆர்டர் போட ஆதாரம் எடுத்துக்கணும்ன்றாங்க. இப்போ 65 லட்சம் பேர் விடுபட்டவர்கள் ஆதார் கார்டை காமிச்சு திருப்பி வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெற்றுக்கலான்ட்டாங்க. இவ்வளவு பிரச்சனை நடக்குது.
இல்ல, இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, இல்ல மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கோங்க. முதல்வர் துணை முதல்வர்ன்ற அடிப்படையில் இருக்கும். முதல்வரை கைது பண்ணிட்டா துணை முதல்வர் முதல்வர் ஆக போறாரு. இதுல என்ன சிக்கல் இருக்கு?
தமிழ்நாட்டை குறி வைக்கிறாங்க. பாஜக தமிழ்நாட்டை 2026 தேர்தலில் குறி வைக்கிறாங்க, கால் பதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
இப்போ முழுக்க முழுக்க அவர்கள் ஆளாத மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்களை, அவர்களுக்கு எதிரான சித்தாந்தத்தில் உள்ள கட்சிகளை முடக்குவதற்காக, மிரட்டுவதற்காக தான் அந்த சட்டமே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இன்னொரு பிரச்சனையை கிளப்பி விடுவோம், வேற பக்கம் டைவர்ட் பண்ணி விடுவோம், வேற ஒரு பிரச்சனையை கொண்டு போய் இது கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு போன வழக்கு நிற்காது. இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு இது அனுப்ப போறாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அமிச்சா.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், மாநிலங்களவையில் அமித்ஷா அவர்கள் வந்து புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. அதாவது 30 நாட்களுக்கு மேல் அமைச்சரோ முதல்வரோ சிறையில் இருந்தால் தானாக அவருடைய பதவி வந்து நீக்கம் செய்யப்படும்ன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இது எதிர்க்கட்சி தரப்புல கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
இல்லை, முதல்ல மாநிலங்களவையில் மக்களவையில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓகே.
இது சட்டம் இல்லை, சட்ட திருத்தம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ஒரு சட்டத்தை புதுசாக நிறைவேற்றுவதற்கு நாம் மாநிலங்களவையில் 3ல் 1 பங்கு அவங்களுக்கு வந்து பலம் வேண்டும்.
ம். ம்.
அதாவது 3 பங்கு பலம் வேணும் அவங்களுக்கு. இருந்தால் தான் ஒரு சட்டத்தை அவங்களால் இயற்ற முடியும்.
ம்.
இப்போ சட்டத்தை திருத்தம் பண்ணலாம்.
ஓகே.
சட்ட திருத்தத்திற்கு ஒரு அந்த மாநிலங்களவையிலுடைய எம்பியிலுடைய மெஜாரிட்டி, ஆளுங்கட்சி மெஜாரிட்டியே போதுமானது.
ம்.
அதை வச்சு அவங்க தீர்மானத்தை நிறைவேற்றிடலாம். இப்போ சட்ட திருத்தம் வேற, சட்டத்தை உருவாக்குவது வேற.
ஓகே.
இப்போ புதுசாக அந்த சிஏன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துவாங்கன்னா அதுக்கு மாநிலங்களவையில் அறுதி பெரும்பான்மை மக்களவை மாநிலம் ரெண்டுலேயும் வேணும். இருந்தால் தான் அது சட்டமாக ஒரு சட்டத்தை உருவாக்க முடியும்.
ம். ஓகே.
சட்டத்தை திருத்துவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுடைய பெரும்பான்மையே போதும், நாடாளுமன்ற உறுப்பினருடைய பெரும்பான்மையே போதும்.
பில் வேற, அமெண்ட்மெண்ட் வேற.
அமெண்ட்மெண்ட் வேற, பில்லு வேறு, அமெண்ட்மெண்ட் வேறு.
ஓகே.
இது நம்ம முதல்ல கிளியராக புரிஞ்சு. இப்போ கொண்டு வந்திருக்கிறது வந்து அமெண்ட்மெண்ட் கிடையாது, இது வந்து பில்லு தான்.
ஓகே. ம். ஓகே.
சரியா? அதை நம்ம பார்க்குற நிறையா பேருக்கு இது குழப்பமாக இருக்கும், அதை கிளியர் பண்ணிடுவோம்.
ஓகே.
ரெண்டாவது, இதை இவங்க ஏன் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, ஊழலை ஒழிக்க போகிறோம், ஊழலுக்கு எதிராக அரசியல்வாதிகளை நாங்கள் வந்து துவசம் பண்ண போகிறோம்.
ம். ம்.
30 நாள் ஒருத்தர் மேல் வழக்கு பதிவு பண்ணி ஜெயிலில் இருந்தாலே 31வது நாள் வந்து அவருடைய பதவி போயிடும். அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், மேயராக இருக்கலாம், கவுன்சிலராக இருக்கலாம், யாராகவே இருக்கலாம்.
ஓகே. ம்.
மக்களாக அது வந்து என்னென்னா எம்எல்ஏ எம்பி மட்டும் கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலரே வைங்களேன், ஒரு கவுன்சிலரே 30 நாள் உள்ளே இருந்தார், 31வது நாள் ஒரு கவுன்சிலர் பதவி போயிடும்.
ம். ம். ம்.
நீங்கள் கவுன்சிலர் இருந்து ஆரம்பிப்போம். அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இருப்பவர்கள் 30 நாள் ஜெயிலில் இருந்தால் 31வது நாள் பதவி போயிடும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
ம்.
அதுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணுறாங்க.
ம்.
எப்படி நீங்கள் அதை சொல்லலாம்? நாங்கள் வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்காக அரசியல்வாதியாக இருந்தாலும் சாமானியனாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான், அதனால தான் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அவங்க வெளியில் பார்க்குறப்ப ஊழலை ஒழிக்கக்கூடிய ஒரு சட்டம் மாதிரி இருக்கும்.
ம்.
ஏற்கனவே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தன்னாட்சி அமைப்புகளாக இருக்கக்கூடிய சிபிஐயாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், இதெல்லாம் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அதிகாரம் உள்ள அமைப்புகள்.
ம். ம்.
அதுவே இப்போ அரசியலுக்காக பயன்படுத்தப்படுறாங்கிறது தான் பெரிய குற்றச்சாட்டு. இது நீதிமன்றங்களே பல இடங்களில் கண்டிக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இடிங்கிறது வந்து அமலாக்கத்துறைங்கிறது வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு கூடுதலாக சில சட்டங்களை கொடுத்து சில திருத்தங்களை கொடுத்து பிஎம்எல்ஏ ஆக்டை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ அதை வைத்து தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை அவர்கள் வந்து தன் வசத்துக்கு கொண்டு வராங்க.
ம். ம்.
எதிர்கட்சியாக ரொம்ப வீராவசரமாக பேசிகிட்டு இருக்காரா, அவர் மேலே ஈடியை விட்டு ரைடை போடு, வழக்கை போடு, தூக்கி உள்ளே வை, வேறு வழி இல்லாமல் அந்த பக்கம் வந்துடுவார்.
ம்.
இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அஜித் பவார் மகாராஷ்டிராவில் அவர் மேலே 1000 கோடி வழக்கு இருந்தது. பார்த்தா இன்றைக்கி அவர் பாஜகவினுடைய கூட்டணிக்கு போயிட்டு இன்றைக்கி துணை முதலமைச்சராக இருக்கிறார்.
ம். ம்.
அப்போ உச்சநீதிமன்றம் கேட்குது, இந்த இடி வழக்குகளில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் 2-3 பேர் தான் கன்விக்ஷன் ஆயிருக்காங்க. அதாவது குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டிருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து நீங்கள் வந்து விசாரணையை தான் வச்சிருப்பீங்க. நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க, விசாரணை கைதியாகவே எவ்வளவு நாளைக்கு நீங்கள் வச்சிருப்பீங்க, விசாரணைக்காகவே எவ்வளவு நாள் வச்சிருப்பீங்க?
ம்.
அப்போ அந்த மாதிரி பயன்படுத்துறாங்கிறதான் குற்றச்சாட்டு. இப்போ அவங்க வந்து பல பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் சிறைச்சாலைகளில் வச்சிருக்கவங்கள அவங்களால போதிய ஆதாரம் கொடுத்து அவங்கள வந்து குற்றவாளி நிரூபிக்க முடியல. ஆனால் அவங்கள விசாரணை கைதியாக சிறையில் வச்சிருக்காங்க.
ம்.
சத்யேந்திர பிரகாஷ் ஜெயின் ஒருத்தர் டெல்லியினுடைய வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கார்.
ஓகே.
அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், எல்லாரையும் இந்த மாதிரி வழக்குகளை போடுறாங்க, உள்ளே கொண்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்களால போதிய ஆதாரம் கொடுக்க முடியல. நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா அந்த இடி ரயிலில் மாட்டின நம்ம திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் கூட ஃபைன் பண்ணியிருக்கு.
ஓகே. ம்.
அமலாக்கத்துறைக்கு உயர்நீதிமன்றம் ஃபைன் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு தான் ஃபைன் பண்ணியிருக்காங்க.
30,000 ஃபைன் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி தான் இப்போ அவர்கள் வேண்டாதவர்களே அவர் தன் வழிக்கு கொண்டு வருவதற்காக இந்த மாதிரி தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகளை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்டத்தை வைத்து இவர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கங்கிறது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி.
ம். ம். சார், ஆனால் வந்து இதே நீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டிருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டால் கைது செய்யப்பட்டவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இத்தனை நாட்கள் தொடரணுமா, அவர் இன்னமும் அமைச்சராக இருக்கணுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்குல்ல.
இல்லை, அது விமர்சனங்கள் உட்பட்டது தான்.
ம்.
ஆனால் அதுக்காக ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு குற்றவாளி கிடையாது.
ம்.
குற்றவாளின்னு ஒருத்தர் நிரூபிக்கணும், ஆதாரம் கொடுக்கணும், அது நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும்.
ம். ம்.
தீர்ப்பு கொடுத்தா தான் குற்றவாளி.
ம்.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே குற்றவாளிகள் கிடையாது.
ஓகே. ம்.
நீங்கள் சிறைச்சாலையில் உள்ள இருக்கக்கூடிய எல்லாருமே குற்றவாளியும் கிடையாது.
இந்த சட்டம் அப்படியும் சொல்லல, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாரும் தூக்கில் போகணும்னு சொல்லல, பதவி தானே பறிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அது நிரூபிக்கணும்ல. இப்போ வந்து ஒருத்தர் மேலே ஒரு வழக்கு போடுறீங்க, ஏதோ ஒரு இடி வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு, அவர் ரிமாண்ட் பண்ணி 30 நாள் உள்ளே வச்சிடுறீங்க.
ஓகே.
அவர் 30 நாள் பதவி போயிருது.
ம்.
அவர் 5 வருஷம் கழிச்சு அந்த பதவி அவர் குற்றம் நிரபாதை நிரூபிக்கிறாரு.
ம்.
அப்போ அவருடைய பதவி, நீங்கள் என்ன உதாரணத்துக்கு ஒருத்தர் பிடிக்காத எதிர்கட்சியை பிடிக்காத ஒருத்தர் இருக்கார், எம்பியாக இருக்கிறாரு.
ம்.
அவர் மீது ஒரு வழக்கை போய் இடி ரைடை விட்டு அவர் மீது ஒரு 1000 ரூபாய்க்கு சொத்து எடுத்தோம், 1000 ரூபாய்க்கு டாக்குமெண்ட் எடுத்தோம்னு அவரை கொண்டு போய் நீங்கள் சிறையில் அடைச்சிருக்கீங்க 31 நாள்.
ம்.
இவர் இல்லை டாக்குமெண்ட்லாம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் தாங்க, அப்படி டாக்குமெண்ட்லாம் கைப்பற்றலை, அப்படி நீதிமன்றத்தில் வாதாடி அந்த வழக்கில் இவர் வெற்றி பெற்று வெளியில் வர்றப்ப பதவி போயிருமே, அதெல்லாம் ஆபத்து இருக்கே.
ஓகே.
ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து அது நீதிமன்றம் முடிவு பண்ணுற, நீங்கள் ஏன் முடிவு பண்ணுறீங்க? அதுக்கு தானே தனியான ஒரு அமைப்பு இருக்குது, கட்டண அமைப்பு, அதுக்கு தானே ஒரு கான்ஸ்டியூஷன்ன்ற ஒரு பாடி இருக்கே.
ம்.
குற்றவாளியா நிரபராதியா குற்றம் சாட்டி நீங்கள் உங்களுடைய வேலை என்ன? நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்துக்கு உள்ள வேலை என்ன? மக்கள் பிரச்சனையை பேசுங்க. ஏங்க இன்னைக்கு எஸ்ஐஆர்னு கொண்டு வந்துக்கிட்டு 65 லட்சம் பேரை நீங்கள் வந்து நீக்கியிருக்கீங்க. அதை வந்து விவாதம் பண்ணணும்னு எதிர்கட்சி எல்லாம் கேட்குது, அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
புதுசாக ஒரு சட்டத்தை கிளப்பி விட்டு வந்து மக்களை பக்கம் வேற பக்கம் டைவர்ட் பண்ணுறதா இதெல்லாம்?
ம்.
65 லட்சம் பேரை நீங்கள் நீக்கியிருக்கீங்க. 65 லட்சம் பேர் நீக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அவங்களோட போதிய ஆதாரமான டாக்குமெண்ட் இல்லைன்றீங்க.
ஓகே.
அதே தேர்தல் ஆணையம் சொல்லுது 0 நம்பரில் ஏன் நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தீங்கன்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை சாலையோரத்தில் வசிப்பவர்கள் வீடற்றவர்களுக்கு நாங்கள் 0ன்னு கொடுத்து போட்டோம். ஏப்பா டாக்குமெண்ட் எல்லாம் வச்சிருக்கிறவன்ட்ட நீங்கள் வந்து அவனுடைய வாக்குரிமையை பறிக்கிறீங்க, ஒன்றுமே இல்லாதவனுக்கு வாக்குரிமை கொடுக்குறீங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்துலேயே முரண்பாடாக இருக்கு.
ம்.
அப்போ நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றதா, இதை பற்றி விவாதிக்கணும், 65 லட்சம் பேருடைய டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு கேட்டாங்க.
ம்.
ஆதாரம் எடுத்துக்கிற மாட்டேன்றாங்க. உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட ஆதாரம் எடுத்துக்கணுன்றாங்க.
ம்.
இப்போ 65 லட்சம் பேர் விடுபட்டவர்கள் ஆதார் கார்டை காமிச்சு திருப்பி வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெற்றுக்கலான்ட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை நடக்குது.
ம்.
இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசணும்னு விவாதம் பண்ணணும்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ இன்னொரு பிரச்சனையை கிளப்பி விடுவோம், வேற பக்கம் டைவர்ட் பண்ணி விடுவோம், வேற ஒரு பிரச்சனையை கொண்டு போய் இது கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு போனால் அந்த வழக்கு நிற்காது.
ம். ம்.
இப்போ ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு இதுக்கு அனுப்ப போகிறாங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அமைச்சா மெஜாரிட்டியான எம்பிஸை நீங்கள் தானே போட்டு வச்சுட்டு இருக்கீங்க. வக்போர்டு திருத்த சட்டத்திற்கு கொண்டு வந்தீங்க, அதுக்கும் ஜேபிசிக்கு அமிச்சிங்க.
ம்.
ஜேபிசியில் என்ன ஆச்சு? உங்களுக்கு தானே ஃபேவராக வந்துச்சு.
ம்.
அதுவும் டிரான்ஸ்பிளான்ட்டாக இல்லையே.
ம்.
அப்போ அவங்க எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிறது இல்லை, எதிர்கட்சி சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் வந்து அந்த இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது இல்லை, கோப்பலில் சேர்த்துக்கிறது கிடையாது.
ம்.
அவர்களை வந்து ஒரு பேருக்கு உப்புக்கு சப்பானியா ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டின்னு போட்டு உங்களுக்கு தேவையான ஆட்களை உள்ளே போட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு போயிடுறீங்க.
ம்.
இப்போ ஜாயின்ட் பார்லிமெண்ட்டுக்கு அமைச்சிருக்கிறோம், அங்கே நீங்கள் விவாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பட் அங்கேயுமே நியாயம் கிடைக்காது. இப்போ முழுக்க முழுக்க அவர்கள் ஆளாத மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்களே, அவர்களுக்கு எதிரான சித்தாந்தத்தில் உள்ள கட்சிகளை முடக்குவதற்காக, மிரட்டுவதற்காக தான் அந்த சட்டமே கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே. இது வந்து நீங்கள் மாநிலத்தினுடைய உரிமையை பறிக்கிற விதமாக இருக்குது இந்த சட்டம்னு சொல்லிட்டு சொல்ல வரீங்களா சார்?
கண்டிப்பாக ஒரு மாநிலத்தின் உரிமை கிடையாது.
ம். ம்.
அடிப்படை மக்கள் பிரதிநிதியுடைய உரிமையை பறிக்கிறதான விஷயம் இருக்கணும். அது எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும்.
ம். இல்ல, இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, இல்ல மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கோங்க. முதல்வர், துணை முதல்வர்ன்ற அடிப்படையில் இருக்கும். முதல்வரை கைது பண்ணிட்டா துணை முதல்வர் முதல்வர் ஆக போறாரு. இதுல என்ன சிக்கல் இருக்கு?
இல்லை சிக்கல் இல்லை, உண்மையிலேயே தவறு செய்து தண்டிக்கப்பட வேண்டியதில் மாற்று கருத்து கிடையாது.
ம். ஓகே.
இது தவறாக பயன்படுத்தப்படும்ன்றதான் சொல்றேன். இப்போ நீங்கள் அவர்
இல்ல, ஒரு முதலமைச்சர் 30 நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்து அவர் வந்து நிர்வாகத்தை இல்லாம இருக்கிறது வந்து சரின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை
100 நாள் இருந்தாலும் அவர் முதல்வராக தான் இருக்கணும்னு சொல்றீங்களா?
நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டு குற்றவாளியா என்னன்னு, ஒருத்தர் மேல் குற்றம் சாட்டப்பட்டதுனாலே குற்றவாளியா, சந்தேக கேஸில் பிடிச்சிட்டு போறாங்க, அதனால வந்து குற்றவாளி ஆயிடுவார் அவர்.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒருத்தர் வீடு ரைடு பண்ணுறாங்க, டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்கிறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க, அவர் கோர்ட்டுக்கு போகிறாரு, என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் நிரபராதி தீர்மானத்தை நிரபராதி வாதாடுறாரு, வெற்றி பெற்று வெளியே வர்றாரு.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ அவருடைய இது என்ன ஆகும்? இது தவறாக பயன்படுத்தப்படும்.
ம்.
இது முதலமைச்சருக்கு மட்டும் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் கிடையாது, இது சாமானியனாக மக்கள் பிரதிநிதி எல்லாருக்குமே சிக்கல் இது.
ம். ம்.
நீங்கள் 30 நாளில் ஒரு கஞ்சா காசத்துக்கு ஒரு கவுன்சிலர் தூக்கி உள்ளே போட்டிங்கன்னு வச்சுங்க, 31 நாள் கழிச்சு அவர் வெளியே வர்றாரு, வந்து அவருடைய வீட்டில் இருக்க டாக்குமெண்ட்டாக எடுத்து போய் கோர்ட்டில் கொடுக்குற, ஐயா நான் கஞ்சா கேஸுக்கு மாட்டலையா, என் வீட்டில் வச்சிருந்தது பக்கே போட்டுதாயா அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை காமிச்சு வாதாடி வெளியில் வர்றாருன்னு வச்சுங்க, அந்த கேஸ் 5 வருஷம் முடியிறப்ப அவர் கவுன்சிலர் பதவி போயிருமே.
ம்.
இதெல்லாமே வந்து அரசியலுக்காக இவர்கள் எல்லா வகையிலையும் பயன்படுத்துகிறாங்க.
ம். இல்ல, இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் ஊழல் அரசியல்வாதிகள் நிறைய செஞ்சிருக்காங்க. அந்த ஊழலை தடுக்கும் விதமா இதை எடுத்துட்டு வரும்னு சொல்லிட்டு.
ஊழலை தடுக்கும் விதமாக இருக்கிறதுக்கு நீதிமன்றம் இருக்குது.
ம்.
ஏன் அது அதிகபட்ச அதிகாரம் கொடுத்துருக்க அமலாக்கத்துறை இருக்குது. அமலாக்கத்துறை ரைடு பண்ணி அவங்க ஒன்று கோர்ட்டில் ஒப்படைங்க, கோர்ட்டு தீர்மானிக்கட்டும் குற்றவாளியா இல்லையான்னு.
ம்.
தவறு செஞ்சவர்கள் கோர்ட்டு தண்டனை கொடுக்கட்டும்.
ம்.
நீதிமன்றம் பல முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு தண்டனை கொடுத்துருக்கு இல்லையா, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. ம்.
அது நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டோம். ஒரு ஜனநாயக நாட்டில் என்னங்கிறதுல எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, வாதம் பிரதிவாதம் இருக்குது.
ம்.
கோர்ட்டில் போய் 2 பேருடைய வாதத்தையும் கேட்டுட்டு தான் நீதிபதி தீர்ப்பு கொடுக்க போறாரு.
ஓகே.
இப்போ அதுக்குண்டான ஸ்பேஸே கொடுக்காம நீங்கள் 30 நாளில் முடிவு பண்ணக்கூடியதுக்கு அந்த அதிகாரம் எதுக்கு கொண்டு வரீங்கன்ற அந்த திருத்தம் ஏன் கொண்டு வர்றீங்க?
சார், இப்போ இன்னொரு கேள்வியும் எழுது. அதாவது துணை ஜனாதிபதி வந்து தேர்வு பண்ண சொல்லி வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. என்டிஏ தரப்புல இருந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து சுதர்சன் ரெட்டி அவர்களை அறிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் மாறி மாறி அழுத்தம் கொடுக்குறார்களா என்டிஏவும் இந்தியாவும்?
இல்லை, அவங்க வந்து தமிழ்நாட்டை குறி வைக்கிறாங்க.
ஓகே.
பாஜக தமிழ்நாட்டை 2026 தேர்தலில் குறி வைக்கிறாங்க, கால் பதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
அவர்கள் வலுவாக இருக்கக்கூடிய அந்த கொங்கு பகுதிகளில் ஆல்ரெடி இந்த ஹிந்தி பெல்ட் ஓட்டு கொஞ்சம் நிறையா இருக்குது, அதிமுகவுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் செல்வாக்காக இருக்குது.
ம். ஓகே.
ரெண்டையும் நான் தான் அறுவடை பண்ணணும்னு பார்க்குறாங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான்.
ஓகே. ம்.
கொங்கு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வட இந்தியர்களுடைய வாக்குகள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதியெல்லாம் ரொம்ப காலங்காலமாக இருக்கிறாங்க.
ம்.
புதுசாக ஆட்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க வாக்கு உரிமையெல்லாம் வாங்கிட்டாங்க.
ம்.
அந்த வாக்குகளை வந்து பாஜக குறி வைக்குது.
ஓகே.
அதோடு சேர்த்து கொங்கு பகுதிகளில் அதிமுக ஓரளவுக்கு செல்வாக்காக இருக்குது.
ம்.
ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சா கூட ஓரளவுக்கு ஓட் பேங்க் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த ரெண்டையுமே தான் அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டை அந்த பகுதியில் அறுவடை பண்ணி தான் ஒரு முக்கியமான ஒரு வலுவான ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
அப்போ தமிழ்நாட்டை குறி வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்து அதே கொங்கு பகுதியை சேர்ந்த ஒருத்தர், கொங்கு பகுதியை சேர்ந்தவர் தான் தமிழ்நாட்டினுடைய எத்தனையோ கட்சி தலைவர்கள் இல்லையா, ஏற்கனவே கவர்னராக தான் இருக்கிறாரு. இருந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு உயரிய பதவியில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் செங்கோலை கொண்டு போய் இதில் வச்சிருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படி கேட்கறதுக்காக பண்ணுறாங்க. அதில் ரெண்டு ஒரே கல்ல ரெண்டு வாங்க மாதிரி திமுகவுக்கு ஒரு அழுத்தம், ஒரு தமிழர் நிப்பாட்டி வச்சிருக்கோம், நீங்கள் ஆதரிக்கல அப்படின்னு இவங்க ஒரு
இல்லை, அது ஆதரிக்கலைனாலும் பரவாயில்ல, தெலுங்கரான சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா இன்னொரு அழுத்தமாக இருக்காதா?
எது ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா, இவர் தமிழ்நாட்டு தமிழராக இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட போறாரு?
ம்.
தமிழராக இருந்து இப்போ நாளைக்கு நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் ஒரு விவாதம் வருது, இருமொழி கொள்கை சம்பந்தமான விவாதம் வருது.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பேச போகிறாங்க. இவர் தான் அவையினுடைய சபாநாயகர்.
ம். ஓகே.
இதுக்கு அவர் அனுமதிப்பாரா?
சுதர்சன் ரெட்டி அனுமதிப்பாரா?
சுதர்சன் ரெட்டி தேர்ந்தெடுக்கவே முடியாது.
ஓகே.
இவங்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்கு, ஆட்டோமேட்டிக்காக அவர் தான்.
ஓகே. இல்லை, ஒருவேளை கெடு வாய்ப்பா அப்படி மாறி இருந்தா சுதர்சன் ரெட்டி மட்டும் அனுமதிப்பாரா?
ஆமாம், இந்தியா கூட்டணி சார்பில் வந்து நிப்பாட்டுறாரு. இந்தியா கூட்டணி நிலைப்பாடு என்ன? இருமொழி கொள்கை இந்தியா கூட்டணி நிலைப்பாடு தானே, அதை பேசிட்டு போறாங்க. இப்போ இத்தனை கட்சி, அதில் திமுகவும் இருக்கு, சமாஜ்வாதி பார்ட்டியும் இருக்கு, காங்கிரஸ் கட்சியும் இருக்கு, கம்யூனிஸ்டுகளும் இருக்கு.
ம். ஓகே.
எல்லா கட்சியிலும் நிலைப்பாடு என்ன? தேர்தல் நிலைப்பாடு என்ன?
ம்.
இருமொழி கொள்கை அப்படிங்கிறது. காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில நீட் வேணாம்னு சொல்லியிருக்கு.
ம்.
நீட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் ரத்து பண்ணணும்னு சொல்றாங்க.
ஓகே.
இப்போ அது அந்த கூட்டணி சார்பில் ஒருத்தர் நிப்பாட்டுறாங்க. நீங்கள் சொல்ற வாதத்துக்கே வரனே, சுதர்சன் ரெட்டி ஜெயிச்சு போறாரு.
ம்.
அப்போ வரப்போ இந்தியா கூட்டணி சார்பில் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அப்போ அங்கே பேசுவதற்கான நேரம் கேட்குறப்ப இவர் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஆல்ரெடி அவர் நிறைய சிவில் வழக்குகளை அட்டன் பண்ண ஒரு நேர்மையான ஜட்ஜி நீதிபதினு அவருக்கு நிறையா பேர்கள்லாம் வருது.
ம். நீதிபதி. ம்.
சமீப நிறையா சோசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்படிப்பட்டவர் அங்கே உட்கார்றப்ப அந்த ஒரு பொது கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பார்.
ஓகே.
இவர் எப்படி இவர் பக்காவான ஒரு ஆர்எஸ்எஸ்ஸில் கடைந்தெடுத்த, ஆர்எஸ்எஸ்ஸில் முக்கிய எடுத்த ஒரு ஆர்எஸ்எஸ் வாதி அவர் தான்.
Okay okay sir. Sir, இப்போ நீங்கள் வந்து அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் வாதி, அதனால் திமுக அதுக்கு அவருக்கு ஆதரவு அளிக்காதுன்னு சொல்கிறீங்க. ஒரு இஸ்லாமியராக 2002 காலகட்டத்தில் அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதியாக தீர்மானிக்க வரப்போ கலாம் என்றாலே கலகம் அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுக ஆதரவு கொடுக்காம தானே விட்டுச்சு.
திமுக ஆதரவு கொடுக்கலன்னா ஜெயிக்காம போயிட்டாரா?
இல்லை, ஜெயிச்சார் ஜெயிக்கலன்றதை தாண்டி இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறீங்க, அன்னைக்கு
திமுக ஆதரவு இல்லை, திமுக ஆதரவு கொடுக்கலன்றதான் அன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம்லாம் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ம்.
அன்னைக்கு ஆட்சியிலிருந்து பாஜக அவரை தீர்மானம் பண்ணாங்க.
ஓகே. ம்.
பாஜக தான் முன்மொழிகிறாங்க, பாஜக கொண்டு வந்தாங்க, அவங்க கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இவர் வந்து தடுத்துட்டாரா?
ம்.
அவரை வந்து பிரசிடென்ட்டாக வர்றதுக்கு தடுத்துட்டாங்களா?
இல்லை, ஆனால் வாக்களிக்கல.
இந்த வரல இல்லை, வாக்களிக்கிறாங்க இல்லைன்னா ரெண்டாவது தடுக்கல இல்லை.
ஓகே. ம்.
இவர் வாக்களிக்காததுனால அவர் வந்து ஒரு ஒரு ஓட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டில் 11 ராஜ்யசபா உறுப்பினர் இருந்தாங்க பாஜகவில், அதிமுகவில்.
ம். ஓகே. ம். ம்.
அந்த 11 ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஓட்டு போடலைன்னா 3 வேளாண் சட்டங்கள் வந்திருக்காது.
ம்.
சிஏஏ போன்ற சட்டங்கள் வந்திருக்காது. ஆர்டிகல் 370 கட்டாக இருக்காது.
ம்.
அதே போல் டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்து கட்டாக இருக்காது. 11 ராஜ்யசபா உறுப்பினர் ஓட்டு போட்டால் தான் அது சட்டமாக ஆச்சு.
ம்.
அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் அன்றைக்கி வரல.
ம்.
இவர்கள் ஓட்டு போட்டாலும் போடாட்டியுமே அவருக்கு ஆல்ரெடி அவர் வந்து கலாம் வந்து அன்றைக்கி பிரசிடென்ட் ஆகிட்டார். அது பாஜகவினுடைய சாய்ஸ்.
ம். ஓகே.
அப்போ அதனுடைய அடிப்படையில் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இது அந்த அந்த விவாதம் வேற. இன்னைக்கு நடக்கக்கூடிய விவாதம் முக்கியமான விவாதம். இப்போ யார் போகிறா, யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது.
ம்.
இவர் தமிழராக போய் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருவார்? தமிழ்நாட்டின் உரிமைகளை பேசிடுவாரா? எய்ம்ஸை கொண்டு வந்துருவாரா?
ம்.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை வாங்கி கொடுத்துருவாரா? ஜிஎஸ்டி பணத்தை வாங்கி கொடுத்துருவாரா?
ம்.
இருமொழி கொள்கையை சார்பாக பேசிடுவாரா? என்ன பேசிடுவார் இவர்?
ஓகே.
இவர் பாஜக 2 நாளாக ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
தமிழ்நாட்டில் அதை ஹிந்தி பேசக்கூடியவங்க இப்படி அடிக்கிறாங்கன்னு பேசுகிறார் இவர்.
ம்.
இப்படி ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கி அவர் போய் அங்கே உட்காந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட போறாரு?
ஓகே.
அப்போ அவர் வலுவான ஒரு கூட்டணியோட அமைப்பை ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறோம். எல்லா சித்தாந்தத்தையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணி, அதில் வந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ அவரை கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறோம்னு நினைக்கிறாங்க.
ம்.
அது வர முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்போ இது ஒரு அரசியல் தான். சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு செக்கு.
ம்.
இப்போ தெலுங்கு தேசத்தை சேர்ந்த ஒருத்தர் நிற்க வைக்கிறாரு, தெலுங்கு மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் நிற்க வைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் சந்திரபாபு நாயுடு உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு இந்தியா கூட்டணி சந்திரபாபு நாயுடு செக் வைக்குது.
ஓகே.
பாஜக என்டிஏ கூட்டணி வந்து திமுக ஒரு செக் வைக்குது.
ஓகே.
அரசியல் இதெல்லாம் ஒரு விளையாட்டு தான், ஒரு கேம் தான்.
ஓகே. சார், ஆனால் சந்திரபாபு நாயுடு வந்து அவர் இனம் சார்ந்தவருக்கு கண்டிப்பாக வாக்களிப்பாருன்னு சொல்லிட்டு பலரும் பேசப்படுறாங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டார் சந்திரபாபு நாயுடுலாம். அதெல்லாம் அவங்க அவரெல்லாம் மலையேறி பல வருஷம் ஆச்சு.
ஓகே.
அதெல்லாம் நீங்கள் பாஜகவினுடைய முழு நேர விசுவாசியாக மாறிட்டார் அவர்.
ஓகே.
அதெல்லாம் வந்து இப்போ இன்னும் 4 வருஷம் ஒரு ஆட்சி இருக்குது. 4 வருஷம் கழிச்சு தான் அங்கே தேர்தல் வரப்போகுது.
ஓகே.
பாராளுமன்ற தேர்தல் அங்கே ஒன்றும் கிடையாது.
ம்.
இப்போ தேர்தல் கிடையாது. இப்போதைக்கு அடுத்து பார்த்துக்கலாம்.
ம்.
அதனால் இமீடியட்டாக அவர் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவர் பாஜக கூட்டணி தான் வாக்களிப்பார். ஏன்னா ஃபுல் மெஜாரிட்டியோடு இருக்கிறாங்க, அவர் தான் வரப்போகிறாங்கன்னு தெரியும். சந்திரபாபு நாயுடு வாக்களித்தாலுமே இங்கே ஜெயிக்க முடியாதுங்கிறது அவருக்கும் தெரியும்.
Okay.
அதனால் நாங்கள் வெற்றி பெற்ற கூட்டணி வாக்களித்தோம், நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லி சமாளிச்சுக்குவார். ஏன்னா அவருக்கு இமீடியட்டாக அங்கே அரசியல் பண்ணுறதுக்கு ஒன்றும் களம் கிடையாது.
Okay. Okay sir.
நாடாளுமன்ற தேர்தலும் கிடையாது, சட்டமன்ற தேர்தலும் கிடையாது.
Okay.
அதனால் அவர் வந்து அந்த முடிவை தான் எடுப்பார்.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி சார்.